ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக இன்றைக்கி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, CAA பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்படி வந்து CAAல என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி CAA சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமுல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். எல்லா முதலமைச்சருக்குமே ஒரு ஆச்சரியக்குறியாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதத்தில் வந்து இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இந்த 2 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டத்தை எல்லாம் அமுல்படுத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அமுல்படுத்திட்டாங்க. இப்போ எல்லா மாநிலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த CAA அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த CAA அப்படின்னா சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்றது தான் இதுக்கு டெஃபினிஷன். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ குடியுரிமை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படி அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இப்போ முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாச்சி படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பாச்சி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரும் அவர் கூட வந்த ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்கறது பையன் பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வெட்டுற அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆடுங்களெல்லாம் வெட்டக்கூடாது, பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தப்பிக்க வைப்பாங்க அந்த ஆடுகளை. அதுக்கு பதிலாக மனுஷங்களை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாக ஃபன்னாக பண்ணியிருப்பாங்க அந்த மூவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அப்போ அந்த விஜய் சாரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெட்டும் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க வைக்கும்போது ஹல்லா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெட்டும் போது சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, என்னய்யா நீ முஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு வெட்டுறவர் வந்து. ஆமாங்க, எங்கள் அம்மா பேர் ஷாஜஹான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி பழகிட்டு இருக்க இந்துவும் முஸ்லீம்ஸும் ஃப்ரெண்ட்ஸாகவும் அண்ணன் தம்பியாகவும் அக்கா தங்கச்சியாகவும் பழகிட்டு இருக்கிறவங்கள இன்னைக்கு எனிமையாக ஆக்குறதுக்காக இந்த சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து மக்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா பெரும் மக்கள் இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பழகிட்டு இருக்கோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா இந்த மாதிரிலாம் பழகிட்டு இருக்கோம். நம்மளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளவுபடுத்துறதுக்காக இதை கொண்டு வராங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ராமர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறது மசூதியை இடிச்சிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலை கட்டியிருக்காங்க. அப்படி கட்டும்போது முஸ்லீம்ஸ் எல்லாருமே வந்து அகெயின்ஸ்டாக தான் நின்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற அந்த பட்சத்தில் குடியுரிமையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து மொத்தம் நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 துணை கண்டங்கள் இருக்குது. 8வதாக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையுமே இருக்குது. இந்த 8 துணை கண்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கண்டங்களை மட்டும் ரொம்ப ஷார்ப்பாக ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பார்க்குறீங்களா? ஆமாங்க, பாகிஸ்தான், வங்காளதேசம் மற்றும் வந்து ஆப்கானிஸ்தான். இந்த 3 கண்டங்களை மட்டும் நம்ம ரவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரே ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முஸ்லீம்ஸ் இருக்கிறதுனால அங்கிருந்து வந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2014க்கு முன்னாடி வந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குடியுரிமை உண்டு. 2014க்கு அப்புறம் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் இது எல்லா மக்களிடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக தான் இருக்குது. ஏன்னா இந்துவும் கிறிஸ்டின்ஸும் முஸ்லீம்ஸும் எல்லாருமே வந்து ஒரே ஒரு இனம்தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வணங்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டத்தை எல்லாம் வந்து நாங்கள் கண்டிப்பாக எதிர்க்கிறோம். இந்த சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் எங்கள் ஸ்டேட்டில் கண்டிப்பாக இதை வந்து பார்த்திங்கன்னா வன்முறையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இது கண்டிப்பாக நாங்கள் ஆதரவே தரமாட்டோம். இது எங்களால் கண்டிப்பாக இந்த சட்டத்தை இது பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடியுரிமை வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது குடியுரிமையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருதுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதை கண்டிப்பாக நாங்கள் வன்முறையாக வன்மிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இதை எதிர்க்கிறீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லாரும் ஒன்றா தான் பழகிட்டு இருக்கோம், எல்லாருமே ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை சட்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எப்படி அப்படின்னு தான் நான் கேட்குறேன். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களிடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டிலிருந்தும் வராங்க மக்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்களாக மாறி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இலங்கையிலிருந்தும் வராங்க, அவங்களுமே தமிழ் கற்றுக்கிட்டு நம்ம மக்களோடு சேர்ந்து வாழ்கிற அந்த அழகையும் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல கேம்பெல்லாம் அமைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.